மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் சகோதரர் vinoj p selvam அவர்களுக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்? தமிழகத்தின் பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்தவர், கொடைவள்ளல்களின் வழித்தோன்றல், அயல் நாட்டில் படித்து பட்டம் பெற்றவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எளிமையானவர், எளிதில் அணுகக்கூடியவர், தேசத்தை நேசிக்கும் தேசபக்தர், ஏழை மாணவர்களின் கல்வி கனவை நனவாக்கும் கல்வியாளர், போராட்ட குணமும் போர்க்குணமும் கொண்ட ஒரு போர் வீரர், தம் மக்களுக்காக போராடுகின்ற ஒரு போராளி, கட்ட பஞ்சாயத்து செய்வோருக்கும் நில அபகரிப்பு செய்வோருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடியவர், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களின் நம்பிக்கை நாயகன், அண்ணன் அண்ணாமலை அவர்களின் அன்பு தளபதி, இயற்கை சீற்றத்தின் போதெல்லாம் தம் தொகுதி மக்களை அரணாய் காத்த பண்பாளர், மழை வெள்ளத்தில் மக்களை காத்த மாண்பாளர், இப்படி எண்ணற்ற மக்கள் நல பணிகள் செய்த மக்கள் நல நாயகன் உங்கள் வீட்டு பிள்ளை திரு vinoj p selvam அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது நம் அனைவருடன் கடமை. வாக்களிப்போம் தாமரைக்கு, வாய்ப்பளிப்போம் நம் மக்கள் நல நாயகன் vinoj p selvam அவர்களுக்கு. தேர்தல் நாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மறவாதீர் வாக்காள பெருமக்களே, தமிழகம் தழைத்திட, சென்னை செழித்திட வாக்களிப்போம் தாமரைக்கு. நன்றி, வணக்கம்.